வாங்க மக்கா வாங்க, எங்க நாடக பார்க்க வாங்க.
அவங்க எல்லாரும் கேட்கறீங்க, உன் பேர்
இப்ப உன் பேரை நான் வந்து கேட்க முடியுமா?
கேட்க கூடாது.
அப்ப கேட்க கூடாதுல.
என் பேர் எனக்கு
அப்ப என் பேர் எனக்கு தானே. அப்ப என் பேரை நீ எப்படி கேட்கலாம்?
அட உங்க பேரை சொல்லுங்கயா.
அப்ப சொல்ல சொல்ற. அப்ப என் பேரை நீ கேட்கல.
கேட்டிருக்கேன்.
அப்ப கேட்டுக்க சொல்ல மாட்டேன். அப்ப திரும்ப திரும்ப என் பேரை கேட்ப, அப்படித்தானே?
சொல்றேன் சொல்றேன்.
அப்ப சொல்றியா? அப்ப என் பேரை நீ சொல்லுவியா?
கேட்கிறேன்.
அப்ப கேட்கிற. அப்ப என் பேரை கேட்டு நீ எங்க போற? அப்ப எனக்கு பேரு,
ஒண்ணு சொல்லு, இல்லாட்டி கேள்வியா?
என் பேரை நீ எப்படி கேட்கலாம்?
அட கேட்கல சொல்லு. திரு நாம ஓகம் என்னவோ
நாமோதயங்கிற மடப்பல.
அதைத்தான் நான் கேட்கிறேன்.
அப்ப இவ்வளவு நேரம் என்னுடைய திருநாமோதயத்தை கேட்கறீங்க, அதனாங்க என் பேருங்க. உலகத்துல ஒருத்தருக்கு பேருக்கு மேல கருமர் உணாத்தி காயத்ரி ஞானமூர்த்தி உலக மாதா பிராமி ஒள்ளி வெள்ளைமியா இளைவன் கலசமுத்தா பாரதி சிமடந்தை மலரையும் மனைவி வாரியாக்க சொல்லக்கூடிய பெருமையான தாய்க்கு பிறந்தவன்.
ஆமா. உன் பேரை கேட்டா பக்கத்து வீட்டுக்காரன் பேரெல்லாம் சொல்லிட்டு கிடக்க.
என் பேரை தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், பேரை தானே சொல்லிக்கிட்டு இருக்கின்றேன்.
உன் பேரை சொல்லு. சரி சொல்லுங்க.
பேரை சொல்லவா கேட்கிறீங்களா? தன்னையும் தான் இருந்த பேர முறவையா உண்மையை வெற்றுட விட்டெடுக்கும் அன்பறிவார் என்னையும் எப்பொழுது நன்மைகளை நாடிடுவார் இன்னதென்றில்லாது எவரும் மீதனவான்.
போதும் போதும்.
என்னையா
பேரு நான் பேரு நான் கேட்கறதுக்கு வளவளன்னு பேசக்கூடாது.
அப்புறம் எப்படி சொல்லணும்?
சாப்பிட்டேன் சாப்பிடல, போனே போகல, இதைத்தான் சொல்லணும். அது சட்டி திருச்சனா, கையில போடுத்தனா, குழம்பு வச்சனா, அது ஒண்ணுனா இது ஒண்ணுனா, அரிசி வாங்கினா, பருப்பு வாங்கினா, உளுந்து வாங்கினா, சட்டி இப்படியெல்லாம் பேசுவாங்க.
அப்ப பேரை கேட்டா, அப்ப பேரை கேட்டா
சாப்பிட்டேன் சாப்பிடல கேள்வி கேட்கும்போது சாப்பிட்டேன் சாப்பிடல, போனே போகல, இதைத்தான் பேசணும்.
அவ்வளவுதானே.
தேவையில்லாத வளவளன்னு பேசக்கூடாது. சரியா?
சரிங்க.
உங்க பேர் என்ன?
சாப்பிட்டேன் சாப்பிடல, போனேன் போகல, சாப்பிட்டேன் சாப்பிடல, போனேன் போகல, போனேன் போகல, சாப்பிட்டேன் சாப்பிடல, சாப்பிட்டேன் சாப்பிடல, போனேன் போகல.
இத கேட்கல, இத கேட்கலையா?
அப்புறம்
ஐயோ, எப்படின்னா வந்தே வரல, இருந்தே இருக்கல, இப்படி சுருக்கமா புரியுற மாதிரி.
அப்படியா புரியுற மாதிரி சொல்லணும்ல. சரிங்க சரி சொல்லிடுங்க.
அதுல உங்க பேர் என்ன?
வந்தே வரல, இருந்து இல்ல கிரகம் வேணாம்னு சொல்லணுமா?
வராது,
கிரகம் கிரகம் வேணாது.
அது வேணாமியா.
அப்புறம் அப்ப அது அப்ப கிரகம் வேணான்றீங்களா?
உன் பேர்,
9 கிரகம் இல்லாட்டி எப்படியே வாழ முடியும்? இப்ப கிரகம் வேணுமா பேர் வேணுமா?
உன் பேரை சொல்லுவியா?
அதைத்தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன். சாப்பிட்டேன் சாப்பிடல, வந்தே வரல, போனேன் போகல.
உங்க நோக்கத்தையே சொல்லியா சாமி?
அப்ப என் பேரை கேட்பீங்களா?
கேட்கிறேன்.
கேட்குறீங்க. என்னுடைய பேரு நாரதன் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த ஒத்த பேரை சொல்றதுக்கு உயிரை வாங்குறிய பக்கி.
ஏண்டா கேட்டோட பேரை சொல்லிட்டா பேருக்குரிய சிறப்பு இல்லாம வரும்ல.
உங்க பேரு நாரதர்.
என் பேரை தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன். நாய்கண்டா நாதம், ராய்கண்டா ராகம், தாய்கண்டா தவம், இரண்டா இசை.
போலும் போல ஒத்துக்க முடியாது. இவரு நாரதரா?
நான் தாங்க.
இவர் நாரதரா?
இப்ப ஏன் அழுகிறீங்க? அதை சொல்லிட்டு அழுதா எனக்கு கொஞ்சம்
நீ நாரதன் இல்ல, நான் நம்பணும்ல.
கண்டிப்பா போடா இழுச்சாப்பா.
உன் ஆதார் அட்டையை காட்டு.
ஆதாரத்தை யாருக்கு ஆதாரமே அட ஆதாரம் இல்லாத
இல்ல உன் ஓட்டையை காட்டு. அட டிரைவிங் லைசன்ஸ் காட்டு. ஏதாவது ஒண்ணு காட்டு, நான் நம்புறேன்.
அப்ப ஏதாவது காட்டினா நீங்க வந்துருவீடா.
எங்க பூலோகத்துல எதுக்கு எடுத்தாலும் ஆதார் காட்டி சேதா
நீங்க சொல்றது உண்மைதாங்க. பூலோகத்துல நீங்க எல்லாம் மானிடர்கள், நான் அப்படி கிடையாது.
Old public.
தேவலோக வாசியா. உலகத்துல ஒருத்தருக்கு பேர் இருக்குமையா.
என்ன
அது போல எனக்குள்ள சிறப்பு என்ன நீங்க கேட்டீங்கன்னா, மானிடனுக்கு மட்டுமே இந்த ஆதாரமே இல்லாத மனுஷனுக்கு இது ஆதார தேவை, நமக்கு அது தேவை இல்லைங்க. அப்படிலாம் இருக்கு.
உங்க பேரு நாரதர்.
நாரதன் தாயா
ரொம்ப சந்தோஷம். சரி, எந்த ஊருக்கு சமையல் போட்டுறிய?
சமையலா யாரு பாக்குறாங்க?
சமையல்காரதானே நீங்க?
சமையக்காரன் யாரை வச்சே சொல்ற?
உங்களை எந்த என்ன எப்படி சொல்றீங்க? எந்த அகப்பத்தி போட்டு வந்துருக்கீங்க உள்ள விட்டு.
எதிர அகப்ப இது உங்க ஊர்ல அகப்பையாடா? மகதையாடுறா இழிச்சாப்பல
மதுரையால வச்சிருக்கிறாங்க.
மகதையாடுறா மதனியா குழந்தையா இருக்க மகதையா இசை மீட்டக்கூடிய வாத்திய கருவி, பெருமையான கருவி.
ஓ,
உலகத்துல யார்ட்டும் இல்லாத கருவி.
இது மகதியா?
ஆமாங்க. என்னங்க சொல்லியா சொல்லியா
கோச்சுக்கிறாதிய, இதை வச்சிருக்குமே தப்பா நினைச்சிட்டேன். இப்ப சொல்லவா? நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க தெரியுமா?
சொல்லுவையா?
நீங்க உசிலம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்ல சர்பத்து கடை வச்சிருக்க மனுஷன். எப்படி சரியா சொன்னேன்?
ஏண்டா சர்ப்பத்து கடைக்கு எனக்கு என்னடா சம்மந்தம் இருக்கு?
என்னங்கய்யா இந்த எலுமிச்சம்பழம் புளியிற கட்ட வச்சிருக்கீங்களே, சும்மா புளிச்சு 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 புளிகிறது.
என்னடா ஆட நீ பார்த்த கட்ட வேற, நான் வச்சிருக்க கட்ட வேறடா.
எங்க ஆமா
அது நடுவுல குழி இருக்கும்டா, இதுல இருக்காதுல. கண்டிப்பா
அப்ப இது வந்து கடாய்க்கு காய் அடிக்கிறதானே?
போனா மானகட்டவன இசை மீட்டக்கூடிய வாத்திய கருவி, உலகத்துல அடங்காம திறமைன்னு அடிக்கிற கருவி இது எதுங்க உனக்கு?
ஒரு நாளைக்கு அந்த கட்டையை கொடுங்களேன், ரெண்டு கடாய் காய் அடிக்கணும்.
போடாங்கிட்டு பெருமையான பாடலை சிறப்பிக்கக்கூடிய கருவிங்க.
சும்மா தருவேனா?
அப்புறம் மரியாதை கட்டு போறோம் நான் வச்சுக்க.
10 ரூபா வாடகை தர்றேன். அட தண்ணி ஊத்தி கழுவி கொடுத்துறியா?
பேச்சுக்கு பேச்சு அடிக்க கூடாது.
அட துணியை வச்சு தொடச்சு கொடுத்துறியா?
பாட்டு பாடல் என்னடா?
அட நீ கூட
ஒரு பாட்டு அப்படின்னா இசை இருக்கணும். அந்த இசையோடு கலந்து பாடுவதற்கு வச்சிருக்கக்கூடிய கருவிடா. கண்டிப்பா.
சரிங்க சரிங்க. அப்ப அப்படியா, ரொம்ப சந்தோஷம் தானே.
அப்புறம் இருக்கட்டும் ஐயா.
அப்ப உங்களை பார்த்தல மற்ற மகிழ்ச்சிங்க. அப்ப உங்க பேர் நாரதர், உங்க அப்பா பேரு?
ஆமா, அப்பா பெயர் பிரம்மதேவன்.
அட பிரம்மவேணி. யாரா என்ன நினைச்சு இவ்வளவு நேரம் பேசி கிடக்க?
எங்க அப்பா உனக்கு தெரியுமா?
எங்க ஒப்பனை தெரியாதையா? ஆனா உங்க ஒப்பன் பழக்க வழக்கமே சரியில்லை.
கேள்விப்பட்டிருக்கியா? என்னங்க
என்ன முந்தானத்து நியாயத்தை சொல்லணும்.
என்னங்க?
முந்தானத்து நானும் உங்க அப்பன் தான் ஒன்னா போனோம்.
சரி இருக்கட்டும்.
ஏன் காசு போட்டு தான் சரக்கு வாங்கினேன், ஏன் காசு போட்டு தான் கப்பு வாங்கினேன், ஏன் காசு போட்டு தான் தண்ணி போயிட்டு வாட்டர் போயிட்டு வாங்கினேன்.
அப்புறம் அப்புறம் என்ன பிரச்சனை?
காசு கொடுத்து வாங்கினதான் நான் தாயா? கப்புல ஊத்தும் போது மட்டும் உங்க ஒப்பன் மூதேவி அளவு பாக்குறானையா? ஏன் காசு போட்டாங்க நான் தாயா? கொஞ்சம் கூட என்ன குறைஞ்ச போகுது?
கப்புல ஊத்தும் போது அளவு பார்த்தானா?
ஒப்பேண்டாயா?
யாரா சொல்லிக்கிட்டு இருக்க?
அட என்னையா பஸ் ஸ்டாண்ட்ல பூ கடை வச்சிருக்காருல பழம்.
போடா மானம் கட்டவன. பூக்கடை வச்சிருக்காரு பரமண்டா. எங்க பிரம்ம யார போய் என்னடா படைப்பு படைப்புங்க.
அப்படியா? உங்க அப்பனோட வேலை எதை படைக்கிறார்? எதை படைக்கிறார்?
நால்வகை யோனி.
ஏய் மறு மறு நோனி பேசாதியா?
என்னடா நான் பேசினேன்?
என்னங்க எப்படி நோனி பேசுறீங்க?
நால்வகை யோனிமே, அண்டசம், உப்பிசம், சராயுசம், வாயுசம்.
ஓ யோனி சாம் சாம்பா வாசம் அப்பளம்
இந்த நான்கையான படைப்பை படைக்கிறது ஏப்ப மட்டும்தான். உலகத்துல இப்ப ஏற்பட்ட படைப்பை யார் படைக்க முடியாது?
எல்லாத்தையும் படிக்கிறவங்க அப்பா.
ஆமாங்க.
ஆட்டை படைச்சது, பாட்டை படைச்சது, கோழியை படைச்சது, என் குஞ்ச படைச்சது.
எங்கப்ப எங்கப்பா என்ன குஞ்சு?
ஏன் குஞ்சுனா கோழி குஞ்சு.
அதை படைச்ச எங்க அப்பா தான்.
என்னை படைச்சது அப்புறம் எங்க பையன் போனாரு?
அதுலயும் அப்பா தாயா?
என்னடா அப்படி கேள்வி?
எங்க அப்ப என்ன சந்தைக்கு என்ன கோழி அம்மா போனாரு?
படைப்புடைய சாமர்த்தியம் எங்க அப்பனுடைய தொழில்.
இந்த வேலையில ஆகாது. ஊர்ல என்ன நினைப்பாங்க?
எங்க அப்பனுக்கு மேல படைக்கிறதுயா?
என்னைய படைச்சது உங்க அப்ப எங்க அப்ப எங்க போனார்? ஊர்ல தப்பால பேசுவாங்க.
ஏன்டா நான் படைத்தது எங்க அப்பன் இருக்கா இல்லைன்னு சொல்ல முடியுமா?
விவரத்தை சொல்லணும்ல.
ஊத்த குழியில மண்ணெடுத்து உதிர புனலில் உன்னை சேர்த்து வாய்த்த குயவனார் மண்ணு மாட்டம் பறை ஓட்டுக்கும் ஆகாதங்காடு என்றது கவி. மேலோகத்திலிருந்து பிண்டத்தை புடிச்சு போடுறாள் எங்கப்ப, தெண்டத்தை குலைக்கிறாள் உங்கப்ப, இந்த கண்டத்துல முண்டமா பிறக்கக்கூடிய முண்டம் நீங்க.
சரி.
சுருக்கமா சொல்லணும்னா ஒரு நிலம் இருக்குன்னு வச்சுக்கவே, ஒரு நிலம் இருக்குன்னு வச்சுக்கவே, இந்த நிலம் யாருன்னு கேட்டா உங்க அம்மா மாதிரி.
ஓஹோ. சரி.
நிலம் சும்மா கிடந்தா நிலத்துக்கு மதிப்பு இருக்குமாயா? நிலத்தை என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்?
உழு தண்ணி பாய்ச்சணும் வைக்கணும்.
உழுகிறது யாருன்னா ஓப்ப உழுதா போதுமா? அதுல முளைக்க விதை போடணும்ல, விதைய போடுறது எங்கப்ப?
ஆமா. அடடா.
விதை ஓட்டா போதுமா? அதுல தண்ணி பாய்ச்சத்துல முளைக்கும், அதை பண்றது உங்கப்ப.
அடடா.
சுருக்கமா சொல்லணும்னா தெரிஞ்சு பண்ணது ஓ அப்ப, தெரியாம பண்றது எங்கப்ப.
இவ்வாறு எத்தனை குடும்பத்தை கெடுத்திருப்பீங்க.
டேய், வாழ வச்சிருக்கேன்டா.
தெரியாம வாழ வைக்கிறீங்க.
ஆமாங்க, என்னத்தையும் வச்சிருப்போம்.
அப்புறம் நாங்க போய் என்ன தென்னையா வைக்கிறோம்?
மனிதனை வந்தாரை வரவேற்பது வந்தமிழ்நாடு. நம்மளை நம்பி வந்து எல்லாத்தையும் வாழ வைக்கக்கூடிய நம்முடைய பழக்கம்.
ரொம்ப சந்தோஷம். உங்களை பார்த்ததுல மட்டற்ற மகிழ்ச்சி. நீங்க ஊருக்கு வந்திருந்தீங்கன்னா சாப்பாடு போட்டிருப்பேன். கோழி கறி, கோழி பிரியாணி, சரக்குறக்கெல்லாம் கொடுத்துருப்பேன்.
டேய், சரக்கு இருக்குல்ல, சாப்பிட்ற கிடையாது.
சாப்பிட முடியாதா? அப்புறம் ரெண்டு நக்கு நக்கிட்டு போங்க.
என்னதுங்க எப்படி நக்குன்னு தெரியாத நக்கி காட்டியே நக்கிட்டு போறேன்
தேனும் தெரியுமாவும். ஆனங்க கப்பு வாங்கியிருக்கேன், நீங்க வாங்க.
அப்படி சொல்லுங்கன்னா. ஏன் கேட்டீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு ஒரு சிறப்பு இருக்குங்க.
பழக்கம் இல்லை.
ஒரு விஷயம் இருக்கா, மிருதங்க வாசிக்கிறவருக்கு அதை பத்தி அனுபவம் இருக்கும். ஒரு ஆல்ரவுண்டர் வாசிக்கிறவருக்கு அதை பத்தி, ஒரு ஹார்மோனியம் வாசிக்கிறவருக்கு அதை பத்தி, அது மாதிரி பல இடத்துல நக்கல் உங்களுக்கு அது அனுபவம் இருக்கும்.
அதை பத்தி அனுபவம் இருக்கா? அனுபவம் இருக்கா? நீங்க நக்கத்துலன்னு கவலைப்படாதீங்க.
அதனால சொல்லிக்கிறீங்க.
உங்களுக்கு தேனை ஊத்தி தினைமாவை ரெண்டு உருண்டை பெரிய உருண்டையா பிடிச்சி வச்சிருக்கேன்.
அதனால ரெண்டு உருண்டை கணக்கு என் மூணா கொடுக்க, என் மூணா கொடுக்க மாட்டியா?
ஒரு உருண்டையா பிடிச்ச அழகாது, ரெண்டு உருண்டை பெரிய உருண்டையா இருக்கு. நீங்க வேணா சரிட்டா ரெண்டுதே அளவு.
அதை நீனே வச்சுக்க, இருந்து போட்டுக்க.
நீங்க சாப்பிடுங்க.
அப்புறம் உருண்டையெல்லாம் வச்சிருக்கீங்கன்னா இப்ப வேலையாள் நிறையா இருக்காங்களோ, உள்ள ஆள் இருக்குன்னா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
உள்ள ஆள் இருக்குல்ல, வெளியே இருக்குல்ல, திரி திரியா போகுது.
எப்படி போகுது உனக்கு? நான் மூலத்தை கட்டுறேன். காவல் எப்படா போகுது?
காலம் நல்லா போகுதுங்க.
காவல் நல்லா போகுது. அப்ப அவங்க வெளிக்காவலா உள்காவலா?
அவங்க உளுக்கு நான் வெளிக்கு.
நீங்க அப்படி சொல்லுங்க. அப்ப இந்த இடத்துல உங்க பேரு
என் பேர் வீரத்தேவன். என் பழத்தை பாருங்க.
நீதானா? ஏன்டா புள்ள பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏன்
நீ வீரத்தை ஆறா நம்புவா?
யாரு வீரமில்லாத நினைக்கிறீங்க?
ஏன்னா உனக்கு இந்த வீரத்துக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு பேருக்கு?
கேட்டுங்க, நான் எப்பேற்பட்ட வீரன் தெரியுமா?
அப்ப இது வரைக்கும் வீரம் நீ பண்ணியிருக்க, என்ன பண்ணியிருக்க?
ஆமா கேட்டுங்க. கடல்.
ஆமா பெருசுல கண்டிப்பா
அம்மா எவ்வளவு பெருசு, அந்த கடலவே ரெண்டா பொளந்துருவேன்.
கடல் ரெண்டா பொழந்துருவியா?
கடல் தண்ணியவே ரெண்டா பொளந்துருவேன்.
அப்புறம் ஆமா மிகப்பெரியதுங்க.
வானம் இருக்குல்ல, எவ்வளவு பெருசு, அந்த வானத்தை வில்லு மாதிரி இப்படி வளைச்சிருவேன்.
வானத்தை வளைக்கிறியா? அப்படிப்பட்ட சாமர்த்தியசாலியா?
ஆமா, பனை மரம் எப்படியா இது?
அப்புறம் பெருசுங்க.
பனை மரத்தை புடுங்கி நல்லா புடுங்கி பல்லு விளக்குவேன்.
என்னையா பண்ணுவ? பனைமரத்தை புடுங்கி பல்லு விளக்குறியா? இது வரைக்கும் எவனுமே பண்ண,
இது மாதிரி அதிசயத்தை உலகத்துல யாராவது பண்ணிருக்காங்களா?
யாருமே பண்ணது இல்லையே.
அதனாலதான் நானும் பண்ணல.
அப்ப நீ பண்ணலையா? என்னடா இதை பண்ணலைன்னு சொல்லிட்டு தெரியாடா?
அப்படி பண்ணிருந்தா நான் பண்ணிருப்பேன்ல.
அப்ப இத்தனை வேலை நீங்க பண்ணிருக்கீங்க. உங்க முகம் அப்படிப்பட்ட ராசிங்க. அகத்தின் அழகு சொல்லணும்ல.
முகத்தில் தெரியும்.
உன் சாமர்த்தியத்தோட படிப்புக்கும் நீ படிச்ச லட்சணத்துக்கு இப்படித்தான் நான் பேசுவேன்.
அப்படி சொல்லணும்.
அப்படியோட சாமர்த்தியசாலி நீ தானையா? உன்னை மிஞ்சக்கூடிய அளவுக்கு இந்த உலகத்துல வேணா இருக்காடா? ஏன்டா மான கட்டவனை நீ இப்படிலாம் பேசலாமா ஒரு மேடையில? சோத்தத்துக்கு அப்படிலாம் பேசுவியாடா? நான் கேட்கிறேன், பனை மரத்தை புடுங்கி என்னடா நீ புடுங்கி பேசுறா அப்படின்னு நான் கேள்வி கேட்டு வேணா பதில் சொல்லலன்னு வச்சுக்கோங்களேன், அவனை கேட்பேங்க.
என்னையா தெரியாதவே தெரியாதவ கேட்பீங்க.
நீங்க சரியா சொல்றீங்க. இப்ப சொல்லுங்க பாப்பா, அகத்தின் அழகு சொல்லணும்ல.
முகத்தில் தெரியும். சொல்லுவேன், படிச்சிருக்கேன்.
உன் படிப்பு என்ன, உன் சாமர்த்தியம் என்ன? பனைமரத்தை புடுங்கி பல்லு வளர்க்கிறான் இல்லையா சார்? எப்பேற்பட்டாரியா நீ? ஏண்டா நீ எல்லாம் பனைமரத்தை புடுங்கி பல்லு முகரைய பாரு. இப்படிலாம் பேசுறியாடா? என்ன இருந்தாலும் அப்படிலாம் பேசுறேன்னு கேட்கிறேன். உனக்கு என்னடா தெரியும்? வானத்தை வளைக்கிறியா நீ? என்னத்தா நீ எல்லாம் வளைச்ச? பேசுறா பேசுறா.
என்னங்க என்னையா
உங்களை இல்லைங்க, கேள்வி கேட்டு வேணா பதில் சொல்லாம நின்றேன்னு வச்சுக்கோங்களேன், அவனை கேட்பேங்க.
பதில் சொல்ல தெரியாம
நீங்க எப்பேற்பட்டாரு?
சொல்லுவேன்ல.
இப்ப சொல்லு பாப்பா, அகத்தின் அழகு
வயித்த புடுங்கும். இல்லை நீ என்னை தூக்குறே இல்லை தூக்கி விட்டு அமுக்குறேன்னு தெரியல.
அப்படி கிடையாதுங்க. அதனால தெரியும் இருக்கடுங்க. அது மாதிரி சாமர்த்தியமா பேசக்கூடிய மாமனிதரே, உங்களை சந்தித்ததில் மட்டும் நான் மகிழ்ச்சி. உங்க பேர் வீரத்தை வண்டிங்க.
ஆமாங்க.
அம்மா இருக்காளா?
இருக்காங்க.
இந்தம்மா இருக்காள்.
இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க.
அப்பா இருக்காளா? பேரு யாரு?
எங்க அப்பா யாரு தெரியுமா? எங்க ஆத்தா புருஷன்.
ஆத்தா புருஷன். அப்ப உங்க ஆத்தா ரெண்டு பேத்துக்கு நீங்க பிள்ளை.
எங்க அப்பா பொண்டாட்டி பிள்ளை பையன்.
அப்ப நீ உங்க அப்பா உங்க அம்மாவுக்கு என்ன வேணும்?
இவ்வளவுதானே.
என்னங்க?
நான் வந்து எங்க இப்ப சொல்றேன், நான் வந்து எங்க அப்பனுக்கு புள்ள வேணும், எங்க ஆத்தா வந்து எனக்கு பொண்டாட்டி வேணும். எங்க அப்பா
உங்க ஆத்தா உங்க பொண்டாட்டி வேணுமா?
மாத்தி சொல்லிட்டு தப்பு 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 தப்பு.
என்னடா பேசிக்கிட்டு இருக்க?
எங்க ஆத்தா வந்து எங்க அப்பனுக்கு பொண்டாட்டி வேணும், எங்க அப்பா வந்து எனக்கு புருஷன் வேணும்.
சரி,
மாத்தி சொல்லிட்டேன், தப்பு தப்பா.
நீ குடும்பத்தை கெடுத்துருவ.
வேணாம் வேணாம்.
முதல்ல யாருக்கு தான் பிறந்த?
எங்க ஆத்தாளுக்கு பிறந்தேன்.
அப்ப உங்க அப்பனுக்கு பிறக்கல.
எங்க அப்பனுக்கு தான் பிறந்தேன்.
அப்படி சொல்லுங்க, அப்பனுக்கு தானே பிறந்திருக்க, அப்ப உங்க அம்மாவுக்கு பிறக்கல.
ஆமா ஆமா. அட எங்க அம்மாவுக்கு தான் பிறந்தேன்.
பெத்தது யாருடா?
எங்க ஆத்தா.
அப்ப உங்க ஆத்தா பெத்த உங்க அப்பனுக்கு பிறந்து எப்ப நீ சொல்லலாம்?
எங்க ஆத்தா தான் பிறந்தேன்.
ஆத்தாவுக்கு தானே? அப்ப உங்க அப்பனுக்கு இல்ல.
எங்க அப்பனுக்கு தான் பிறந்தேன். ஊர்ல தப்பா பேசுறதுக்கா?
இல்ல நான் கேட்கிறேன், உங்க அம்மா பெத்திருக்காங்க, உங்க அம்மாட்ட கருப்பை இருக்கு. உங்க அப்பா பெத்திருக்காருன்றிய, உங்க அப்பா வயிற்றுக்குள்ள எதுவும் மஞ்ச பை சுருக்கு பை எதுவும் வச்சு தச்சிருக்காங்களா?
இல்ல, எங்க அப்பே பிள்ளை வைக்கிறதுக்கு உதவி பண்ணினார்.
அப்புறம் உதவின்னு அப்படிங்க சித்தாள் வேலை, கொத்தனார் வேலை, அந்த மாதிரி ஏதாவது மேற்கொண்டு வேலை பார்த்து கொடுத்தாரா? இல்ல களை எடுப்பு, நாத்து நடப்பு, இது மாதிரி வேலை?
அந்த அந்த வேலை பார்த்தாயா?
அதை எந்த வேலை?
அத முதல்
முதல் இரவு அப்படிங்க. உங்களை சந்திச்சது இன்னைக்கு வந்திருக்கிறது இரவு நேரம் தான். அப்ப இது முதல் தடவை வந்திருக்கிறது இரவு நேரம். உங்களை பார்த்திருக்கேன். அப்ப நம்ம ரெண்டு முதல் இரவா?
ஷோ அந்த வேலை பார்த்தாயா?
அப்ப எந்த இரவுடா?
அதாவது எங்க ஆத்தால எங்க அப்பன் கல்யாணம் பண்ணி கூட்டு வரும்போது எங்க ஆத்தா வீட்டுல இருந்து எங்க சீதனம் கொடுத்துட்டாங்க ஒரு சுருக்கு பை.
சரி, என்ன சீதனா? சுருக்கு பை. ஆமா,
அந்த சுருக்கு பையில எங்க அப்பா அப்பப்ப காசு போட்டுக்கிட்டே வந்தாரு, சில்லற காசை.
சரி.
அந்த சில்லற காசு நிறைஞ்சு ஒரு முதலீடா கிடைக்கிறங்க. அந்த முதலீடு நான்.
அப்ப ஒரு இடத்துல சேமிப்பு இப்படி பெருசா வந்திருக்குங்க. அப்ப நீங்க பிறந்த இந்த உலகத்துக்கு எவ்வளவு பெரிய விஷயங்க.
ஆமாங்க.
சாதனைப்பட்டவரா உங்களை மாதிரி ஒருத்தர் பிறக்க வேண்டிய கொடுத்து வச்சுக்கணும். இருந்து போடுங்க, பிறந்துட்டீங்க.
ஆனா வந்த நோக்கத்துக்கு மத்தியில சத்தம் கேட்டுச்சு.
அடுத்தது உள்ள ஒரு 2 பொம்பளை பிள்ளை இருக்காங்க, 3 பொம்பளை பிள்ளைய.
மூணா? இனி அதிசயமா இருக்கு. இன்னைக்கு மூணு அண்ணன் தம்பி ரெண்டு பேத்துக்கு மூணு இல்லையா?
அண்ணன் தம்பி நாங்க 2 பேர் இருக்கோம்ல.
ரெண்டு பேத்துக்கு மூணு, ரெண்டு உள்ள அண்ணன் தம்பி ரெண்டு பேத்துக்கு ரெண்டு பிள்ளையா?
2 பிள்ளைங்க, ஒரு பிள்ளை எங்க தங்கச்சி ஒண்ணு. ஓ, அவ அண்ணனுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை, எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை.
அது அண்ணனுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை, கல்யாண பிள்ளை வந்திருக்கீங்களா எப்படி?
எப்ப சாமி முடியா சாமி, உனக்கு ஒரு பொம்பளையா சாமி.
இருக்கடுங்க. பார்த்துக்களோட பெருமையானாலே அந்த காவல் உள்ள பெண்ணோட பேரு இன்னொன்னு நம்மாளா?
வள்ளி, இன்னொன்னு குள்ளி. ஏழு ஏழு.
நம்மாளு நம்மாளு ஏ நம்மாளுடா.
நான் குட்டி வாரத்துக்கு அவட்டிருக்கேன், நீங்க ஒரு வாரத்துக்கு நான் ஒரு வாரத்துக்கு வச்சுக்கிறதுக்கு ஏழையா.
இவ்வளவு தூரம் நல்லா தானே பேசுறேன், இதுல மட்டும் என் பிரிவினை பாக்குற?
எதுல வேணாலும் பங்கு ஓடுங்க, பொண்டாட்டி பங்கு ஓடாதீங்க.
நம்ம எல்லாத்தையும் நான் பார்ப்பேன், இதுல பார்க்க முடியாது.
ஏழு.
நம்மாளு.
மாணி நீரு கண்ணு கொண்ட மாணி மாணி
தேனி சுவை கண்டு கொண்ட தேனே தேனே உள்ளத அள்ளி தரவா வா வந்து எங்கு வள்ளல் அல்லவா காதல் வள்ளி தேன் கொண்டாட்டந்தான்
உள்ள மேல அள்ளி தரவா போடு நீ திண்டாட்டதா.
மானே நீரு கண்ணு கொண்ட மானே மானே தேனே சுவை கண்டு கொண்ட தேனே தேனே
<laughs>
முக்குளித்து முத்தெடுத்து சொக்க தங்கே நூலெடுத்து வஞ்சனையாய் பெண்ணு கேட்டும் வண்ண மொழி பெண்ணு கேட்டு காத்திருக்கு பொய்முடித்து பூமுடித்து பம்பரமாய் மெய்யணைக்கு கையணைக்கு உத்தரவு இட்டு விடு நீ எனக்கு.
போட்டு வைத்து கையணைங்க மெய்யணைங்க இன்னும் ஒரு ஏக்கம் இல்லை, இந்த குறை கூடாது.
இன்னும் ஒரு ஏக்கம் என்னை தொடக்கூடாதா? உன்னழகு பெண்ணழகு மாற இளமை ஒரு முத்திரையை இட்டு விட்டு போ மயக்கம் என்ன
மயக்கம் இந்த மாணி நீரு கண்ணு கொண்ட மாணி மாணி தேனி சுவை கண்ணு கொண்ட தேனே தேனே. யா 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 யா.
உயா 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 உயா. ஊசி மணி காடு இருக்கு, உச்சி மலை வீடு இருக்கு, மச்சங்கிளி கூடி இருக்கு, பக்க வர வைக்க வேண்டும் மாமனுக்கு புல்வெளிகள் மெத்தையிட்டு
மெத்தையிலே உன்னையிட்டு கையணைங்க உத்தரவு விட்டு விடு நீ எனக்கு
மெய்யனுக்கு அத்தி பல நேரம் அந்த புறம் நீயாக எந்த புறம் காணும் போதும் அந்த புறம் போறாக செங்கரும்பு சாரெடுத்து வாரேன் இன்னைக்கு ஒரு சம்மதத்தை சொல்லி மயக்கம் என்ன மாறி
தந்து விட்டு நானே மாணி நீரு கண்ண கொண்ட மாணி மாணி தேனி சுவை கண்ண கொண்ட தேனே தேனே உள்ள வேண அள்ளி தரவா.
கொஞ்சம் எங்க மல்ல காதல் பண்டிகை கொண்டாட்டம் தான்.
காதல் வண்டிகள் கொண்டாட்டந்தா போடு நீ கொண்டாட்டந்தா.
அண்ணனுக்கு வந்து அன்பளிப்பளித்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி நிகழ்ந்த வணக்கம். ஆமையா, எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஏமா 100 ரூபா தலா?
இப்பதான் அம்மா நாரதர் வந்திருக்கிறார் அம்மா.
சரி
நாரதர் வந்திருக்காரா?
ஆமா, உண்மையாக வாங்க சுவாமி.
நெசமாவா? உண்மையாக கூப்பிடுமையா அவரை பார்ப்போம். சுவாமியா?
சுவாமி
1000 ரூபாய் கணக்கா இருக்கு என்ன செய்ய? இருந்தாலும் இவர் தான் பிரம்மச்சாரியா? சத்தர்மம் சௌபாதம் நறுமணமாக மணக்கின்றது. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி,
பழக்கி விழலாம் மாமா.
இந்த பொம்பளைக்கு காவல் பார்க்கும் இடத்தில் வரலாம் மாமா.
ஏய் வாடா, ஏய் ஓடியா.
அச்சா மடம் ஞானம் அச்சா மடம் ஞானம் இருந்தாக்கா காத்தோடு காத்தாக பறந்தாக்கா வேணாமா சாமி வேணாமா.
இக்கடலி இக்கடலி வேண்டாமா.
அச்சா மடம் ஞானம் இருந்தாக்கா காத்தோடு காத்தாக பறந்தாக்கா வேணாமா சாமி வேணாமா, என்ன போல சின்ன பொண்ணு வேணாமா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வணங்கி விழலாமா.
பிரம்மச்சாரி வணங்கி விடலாமா.
நான் எத்தனை படம் பார்த்துருக்கேங்க, ஆனா இந்த மாதிரி ஒரு பெண்ணை இது வரைக்கும் பார்த்தே கிடையாது. எனக்கு ஆசைகள் என்றென்றைக்கும் உண்டு. வருடா வருடம் நீ என்றென்றைக்கு வர வேண்டும் என்ற ஆசையை கூறி.
தனியா பரிசா ஏதுமில்லை, துணை நீ இருந்தா போதும் பிள்ளை.
அம்மா தங்கச்சி
பாடி வரேன்.
ஆதியில் செய்தி சொல்லி ஆவணியில் செய்தி வச்ச செய்தி என்ன மன்னவாருதா உனக்கு செய்தி.
ஆசையில மாட்டிக்கிட்டு
ஆதியில் செய்தி சொல்லி யாவனையில் தேடி பேர் சொன்ன மன்னவருதா, எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதா. குங்குமத்தை வைக்க செல்லுகையில் வச்சையே மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான்.
மன்னவர் மன்னவருதான் சொலகு மன்னவர் மன்னவருதான்.
சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு ஊரு மெச்ச கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு. சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு ஊரு மேய்ச்சி கை பிடிச்சு ஒரே ஒரு உத்தமரு. வீரபாண்டி தேர் போல பேரெடுத்த தங்க ராமர் என்ற நல் மகனிலே மாமன் மனசு தங்கந்தான்.
மாமாவே நீ வேணும்
ஏழு ஏழு ஜென்மதான்
அடியில செய்தி சொல்லி அவனியும் தேடி
சரி சொன்ன மன்னவர்தான்,
எனக்கு செய்தி சொன்ன மன்னவர்தான்.
சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச
மன்னவர் மன்னவர்தான், அழகு மன்னவர் மன்னவர்தான்.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, ஏமா கலங்குறேன். காலமுள்ள வரைக்கும் காலடிகள் கிடக்க நான் தான் மயங்குறேன். யாரும் மூட்டெடுத்து உந்தவன்தான்
தெருநேரும் சொற்களைதான் தெருவாழும் மக்களைதான்
நேரில் வந்த ஆண்டவனே, சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, ஏமா கலங்கு.
ஆறு ஆறு என்ன வரைக்கும் ஆடுறேன். சரிண்ணே, சந்தோஷம். ஆறுனே ஆறு. இந்த பொழப்பா என் பொழப்பு. நீ உட்காரு, அங்க போய் உட்காந்து ஆடுங்க. அங்க போய் உட்காந்து.
அண்ணா பாட்டையே நிப்பாட்டிவிட்டு எப்ப நாளத்தை நிப்பாட்டுவேன்? அண்ணா வணக்கம் அண்ணா. ஏய்
நீ என்னைக்கு நல்லா இருக்கணும். ஏமா உன் என்ன போல நல்லா இருக்கணும்.
என்னண்ணா அப்படியே ஆகட்டும் அண்ணா. உன்னுடைய வாழ்த்துக்கு எனக்கு நன்றி. ஆமா, அழைத்ததற்கு காரணம் என்ன?
எங்க போனேன்?
ஏமா நாரதர் வந்திருக்கிறார்.
அப்படியா? அவரை நான் பார்க்க வேண்டும்.
என் கடவுளே, வாங்க குருசுவாமி சுவாமி.
உடனே அழைக்கலாம்.
அப்ப பெரியாமல
வருவீர் வருவீர் மகரிஷியே, ஆழ்மொழி தருவீர் மகரிஷியே, தருவீர் தருவீர் மகரிஷியே, தத்துவரே தவ மகரிஷியே.
வருவீ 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 வருவீ
வருவீர் வான்மகள் மகனே மகரிஷியே, மாதவன் பேரணி மகரிஷியே, தேவர்கள் போற்றிடும் மகரிஷியே, நல் தியானங்கள் பயின்றிடும் மகரிஷியே, நல் தியானங்கள் பயின்றிடும் மகரிஷியே. வருவீர்
நீர் வருவீ
வருவீர் வருவீர்.
அண்ணன் பாக்குறாரு. ஆறு ஆறு ஆறு.
கலைமகள் மகனே மகரிஷியே, கலை பல பயின்ற மகரிஷியே, கான பிரியரே மகரிஷியே, கழக பிரியரு மகரிஷியே, கழக பிரியரு மகரிஷியே,
வருவீர் வருவீர்
வருவீர் வருவீர். புண்ணியமே ஒருவன முனி எழுந்தருளும், பூரண ஆகம விதியா மருந்து ஞான போதா எழுந்தருளும், அன்னரசை தொடர்ந்து சுவாமி எழுந்தருளும், ஆசை விருப்ப நீங்கி அருளும் துக்கம் ஐயா எழுதலும். சுவாமியே தாங்களே
சிங்கம் வந்து வேசாசமா அப்பதான் எங்க போன என் கடவுளே.
தாங்களே என்னிடத்திற்கு வந்திருக்க நான் என்ன பாக்கியம் ஆதலால் இந்த
என்ன செய்வே?
ஏமா 10 மணிக்கு நாடகம் ஆரம்பிக்கணும்.
சிறியவள்
இந்த தெய்வம் எங்க போச்சுன்னு தெரியலையம்மா.
சிரம்
நேரம் 2000 ரூபாய் சேர்த்திருப்பேனே.
தாழ்ந்து கேட்டுக்கொள்கிறேன், தாங்கள் என்னை ஆசீர்வதிக்குமாறு.
பூ போலே உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா.
பூ போலே உள் புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா.
என் கண்ணே கண்ணில் மணியே,
என் உயிரே உயிரில் ஒளியே,
பூ போலே உன் புன்னகையில் உலகினை கண்டேனம்மா. காட்டிலே திருப்பூ கொடி போல்
நீ நடப்பது நாட்டியமே,
அம்மா மூக்கிலே வரும் சங்கீதம் போல்
நீ சிரிப்பது காவியமே,
அன்புக்கு நூறு ஆசைக்கு நூறு முத்துக்கள் சூட்டி நான் காணுவேன்.
நீ மாமகளே என்னை வான்மகளே, என் உயிரில் ஒளி நீயே.
என்னால் பூ போலே
உள் புன்னகையில்
உன் உலகினை கண்டேனம்மா. அம்மா வெட்டு வரும் கன்று குட்டி தாய்மகை கொண்டாடுது. குக்கு வெட்டுக்கு வரும் சின்ன கோயில் தன் குழந்தைக்கு சோறூட்டுது. நெஞ்சோடு பாசம் உண்டாகும்
உண்டாகும் போது
ஆறாகுமே.
இனி நீ இல்லையே, இனி நான் இல்லையே, என் உயிரில் ஒளி நீயே.
ஐயோ நான் இல்லையே நீ என்னால்
பூ போலே உள் புன்னகையில்
உன் உலகினை கண்டேனம்மா.
என் கண்ணே கண்ணில் மணியே.
என் உயிரே உயிரில் ஒளி நீயே.
லா, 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 லா.
பேர்பட்ட வாழ்த்துக்கள்.
எத்த தண்டியப்பா, இத்த தண்டியப்பா, அத்த தண்டியப்பா.
ஏய்,
அவர் ஆட சொல்லிருக்காரு, சும்மா இருங்க சாமி.
உங்களோட ஆட்டத்திற்கு நானே முக்கிக்கிறேன்.
மறுபடியும் காசை புடிக்கிறாரு. புண்ணை வந்து
நானே சென்று வாருங்கள், போயிட்டு வாங்க.
காசு முடிச்சு ஆட முடியும்.
வாங்க உள்ள குத்துங்க, ரெண்டு பேரும் போங்க.
இன்று மட்டுமல்ல, என்றுமே தாங்கள் வருட வருடம் வர வேண்டும் என்று கூறி நல்லாத்து கூறுகிறேன்.
வருஷம் வருஷம் பெருசா இருக்காங்களா? ஆமா.